ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே,
நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரப்போகின்றது. நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது உன் தாயும் தந்தையுமான சாயியின் வாக்கு. நான் தான் நீ. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் ஒரு பூவிடம் சொல்லி என் பாதங்களில் சேர்த்துவிடு. நான் அதை ஏற்றுக்கொண்டு என் பிள்ளையை அந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவேன். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் என்பது உனக்கு தெரியாதா? இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். யோசிக்காமல் நீ செய்யும் செயலினால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன்னுடைய கடும் சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே. உன் கோபமே உனக்கு எதிரி, அதனை குறைத்துக்கொள். இந்த ஜென்மம்தான் மனித பிறவி. அடுத்த ஜென்மம் என்ன என்பது உனக்கு தெரியாது. எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள். வாழும் காலம் சில காலம்தான். இதில் எதற்கு போட்டி பொறாமை? இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். இன்று ஏன் இப்படி பேசுகிறேன் என்று புரிந்து கொள். இன்று உன்னுடைய ஆசானாக பேசுகிறேன். நீ தவறு செய்தால் தண்டிக்கும் உரிமை எனக்கு உண்டு. கோபம் கொண்டால் நம் காரியம் முடிந்துவிடும் என்றால் இவ்வுலகில் கோபம் மட்டுமே ஒரே உணர்வாக இருக்கும். கோபத்தில் அமைதியையும் நிதானத்தையும் வளர்த்துக்கொள். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் என்றும் இருப்பேன். உனக்கும் எனக்கும் இடையே உள்ள பந்தத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. நான் ஒரு பக்கிரி, வீடு வாசல் இல்லாதவன். நான் என்னை மறந்து தியான நிலையில் இருக்கும் தருவாயிலும் கூட உன்னை மறக்க முடியாமல் இருக்கின்றேன். உனக்கான வெற்றிகள் வந்து சேரும் நல்ல காலம் வரப்போகின்றது. மன நிறைவுடன் நீ வாழப்போகின்றாய். அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு. உன் துன்பங்களும் கஷ்டங்களும் அரைப்பட்டு விட்டன. இனி உன் எதிர்காலம் பிரகாசமாய் இருக்கப் போகின்றது. தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது உன்னை கை தூக்கிவிட நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறப்போகிறது. உன் நெற்றியில் என் உதியை பூசு. நீ நினைத்தபடி எல்லா வேலையும் நடக்கும். என்னிடம் நம்பிக்கை வை. சிறு பொருட்களிலிருந்து உனக்கு பெரிய அனுபவங்கள் கிடைக்கும். என் ஆசிகள் உனக்கு எப்போதும் உண்டு. உன் கஷ்டங்களை நான் அறிவேன். வெளியூரிலிருந்து வரும் நபரால் உன் வேலை முடியும். எதற்கும் கலங்காதே. நாளையிலிருந்து வேலை தொடங்கும். எட்டு நாட்களில் அது நிறைவுறும். நீ நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.